12 ராசிகளில் லாபஸ்தானம், மூத்த சகோதரம் அப்படின்னு சொல்லக்கூடிய கும்பராசி. கும்பராசின்னு சொல்லும்போது பார்த்தீங்கன்னா நிறைக்குடம் தான் எல்லாருக்குமே தெரியும். ஆனால் நிறைக்குடம் ஏந்திய ஆண் ராசி அது. என்ன சொல்கிறாங்கன்னா சாஸ்திரத்தில் அந்த பானைக்குள்ளே தண்ணி இருக்கலாம், விஷம் இருக்கலாம், அமுதம் இருக்கலாம், இல்லை எதுவுமே இல்லாமல் காலியாக என்ன இருக்குன்னு மர்மம் நிறைஞ்சது. அது என்ன இருக்குன்றதை யூகிக்கவே முடியாது. அதுதான் கும்பராசி. கும்பராசி நேயர்கள் என்ன நினைக்கிறாங்கன்னு யாராலையுமே சொல்ல முடியாது. ஸோ இந்த கும்பராசி அப்படின்னு பேசும்போது அதில் இருக்கக்கூடிய நட்சத்திரங்கள் அவிட்டம் 3 4, சதயம் 1 2 3 4, பூரட்டாதி 1 2 3, இந்த நட்சத்திரத்தை கொண்டவங்க கும்பராசி நேயர்கள். அப்போ கும்பராசிக்கு இந்த ஆவணி மாத பிறப்பு எப்படி இருக்க போகுது? சிறப்புகள் நிறைஞ்சு இருக்க போகுதுங்க. ராசிநாதன் தனஸ்தானத்தில் இருக்காரு, பூர்வ புண்ணியஸ்தானத்தில் குரு சுக்கிரன் இணைஞ்சிருக்காங்க. ஸோ 7ஆம் இடத்துல சூரியன் ஆட்சி பெற்று அமர்ந்திருக்காங்க. நல்ல பாக்கியங்கள் எல்லாம் இருக்குது. ஆனால் எல்லாமே யார் கையில் இருக்குது? ராசிநாதன் கையில் இருக்குது. ஏன்னா கும்பராசிலே சர்ப்பம் சொல்லக்கூடிய ராகு உட்கார்ந்துருக்காரு. அப்பா வந்து சாப்பாடு ஊட்டுவாங்க, ஆனால் பிடிக்காத சாப்பாடாக இருக்கும். அம்மா வெளியில் கூட்டிகிட்டு போவாங்க, கோயிலுக்கோ இல்லைன்னா மடத்துக்கோ இருக்கும். எல்லாம் நடக்கும், எதுவுமே உங்களுக்கு பிடிச்சதாக இருக்காது. இதுதான் கும்பராசி. ஆனால் அதை ஏற்றுக்கும் போது அந்த பக்குவ நிலை உங்களுக்கு மிகப்பெரிய ஒரு அனுபவத்தை ஏற்படுத்தி கொடுக்கும். ஸோ ஒரு இடத்துல ஒரு தாய் தந்தையை மிஞ்சின தெய்வம் எதுவுமே கிடைக்காது. அப்போது ஒரு விஷயத்தை உங்களுக்கு வேணான்னு சொல்கிறாங்கன்னா உங்கள் விருப்பத்தை தடை பண்ணுறதுக்கு இல்லை அப்படின்றத யோசிச்சுக்கிட்டாலே அது 10 வயசுலேருந்து 60 வயசு வரைக்கும் குழந்தைங்களுக்கு எல்லாத்துக்குமே சொல்கிறது இதுதான். அப்போது கும்பராசி நேயர்கள் முதலில் செய்ய வேண்டியது, எல்லா மாதமும் சொல்லுவேன் நான், எல்லா மாதமும் உங்களுக்கு பிறந்த கிழமை நட்சத்திரம் அன்னைக்கு நாகத்தம்மன் கோவிலில் போய் ஒரு சாந்தி பரிகாரம் பண்ணிக்கோங்க. இல்லை காளஹஸ்தி போக முடிஞ்சால் போயிட்டு வந்துடுங்க. இந்த ராகு கும்பத்தில் இருக்கக்கூடிய ராகு 5 தலை வைத்திருக்கக்கூடிய சீறிக்கொண்டு இருக்கக்கூடிய சர்ப்பம்னு அர்த்தம். அப்போது கும்பராசிக்கு டீனேஜில் இருக்க பசங்களை இப்போ கண்ட்ரோலே பண்ண முடியாது. என்ன செஞ்சாலும் எவ்வளோ அடித்தாலும் சரி திட்டினாலும் அவமானம் தொடச்சி போட்டுட்டு உட்காந்துட்டு இருப்பாங்க. அப்போ டீனேஜுக்கே எதுனாக்கா இன்னும் வயசு அதிகம், 40 வயசு குழந்தைங்களை பாருங்கள், கொஞ்சம் ஓவர் பிடிவாதத்தில் இருப்பாங்க. அப்போ இதெல்லாம் தாக்கத்தை குறைக்கிறதுக்கு கும்பராகு அந்த குடம் விஷம்தான் நிறையா இருக்கும். அப்போ அந்த இடத்த வந்து கிளென்ஸ் பண்ணணும். அப்போ இந்த ராசிநாதன் சனி பகவான் தனஸ்தானத்தில் இருக்கார். ஒரு ஃபோக்கஸை ஏற்படுத்தி கொடுத்துடணும். இந்த மாதம் இதான் டார்கெட்டு. இவங்களுக்கெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னாக்கா ஒரு ஜாப்ல இருக்காங்க அப்படின்னா இந்த மாதம் இதை நீ முடிச்சாகணும், ஒரு கமிட்மெண்ட் கொடுத்துட்டிங்கன்னா அந்த கடிவாளம் போட்ட குதிரை மாதிரி வேலை செய்வாங்க. இதுதான் இவங்களுக்கு பெஸ்ட்டு ரெமிடியும் சரி. இதே சொந்த தொழில் செய்கிறாங்க அப்படின்னாக்கா நிறைய விஷயங்களில் பாதிப்புகளை சந்திப்பாங்க. முதல் விஷயமே நண்பர்களால் ஏமாறக்கூடிய ராசி கும்பராசி. அப்போது தனஸ்தானத்தில் சனி பகவான் இருக்கார். சனி ரெண்டில், அதாவது ஜோதிட சாஸ்திரத்தில் என்ன சொல்கிறாங்கன்னா, ராசிக்கும் லக்னத்துக்கும் 2, 8 கோச்சார சனி வரும்போது பேச்சை மூச்சு காற்று போல் பயன்படுத்தணும். நல்லதே சொல்ல போனாலும் சபையில் அவமானத்தை ஏற்படுத்தி கொடுத்துரும் அப்படின்னு நிறைய சாட்சிகள் இருக்குது. அப்போ 2ல் சனி இருக்குது, அமைதி காத்துறது நன்மைங்க. என்ன வேணால் பேசிட்டு போட்டோம், நீங்கள் உங்கள் வேலையை கான்சன்ட்ரேட் பண்ணிட்டு போகிறது சிறப்பு ஏற்படுத்தி கொடுக்கும். முயற்சி ஸ்தானாதிபதி 8ல் இருக்கார். நீங்கள் ஒரு விஷயம் முயற்சி பண்ணுற, ஒரு கொஸ்டினே படிக்கிறீங்கன்னு வச்சுக்கோங்களேன், எனக்கு மக்கப்பாவில் 4வது வாட்டி படிங்க, கண்டிப்பாக மக்கப்பாயிடும். அந்த 8ல் இருக்க மிராக்களை கண்டிப்பாக பார்க்கலாம். ஆனால் எனக்கு 2 வாட்டி படித்தானே தூக்கம் வருதுன்னு சொல்லக்கூடாது, கொஞ்சம் எஃபெக்ட் போட்டு படிக்கிறது சிறப்பு ஏற்படுத்தி தரும். அதே போல் ட்ராவலிங் சம்மந்தப்பட்ட கொரியர் பாய்ஸாக இருக்கட்டும், ஃபுட் டெலிவரி பண்ணுறவங்களா இருக்கட்டும், பஸ்ஸு ஓட்டுறவங்களா இருக்கட்டும், ட்ரெயின், அதாவது ட்ராவல் சம்மந்தப்பட்ட ஜாபில் இருக்கிறவங்க இந்த மாதம் 10ஆம் தேதி வரைக்கும், பௌர்ணமி திதி முடிகிற வரைக்கும் கவனமாக இருக்கிறது சிறப்பு ஏற்படுத்தி தரும். அதன் பிறகு இல்லைங்க நான் காளஹஸ்தி போயிட்டு வந்துட்டேன் அப்படின்ற போது கவலை இல்லை. போக முடியாதவங்க கண்டிப்பாக இந்த விஷயத்தில் கவனமாக இருக்கணும். அடுத்ததாக வந்து அம்மா வழியில் ரொம்ப அனுகூலம் நிறைஞ்சதாக இருக்குது. அம்மாவோட பாசங்கள் அதிகமாக இருந்தாலும் நம்மளோட கோபம், இப்போ இருக்கக்கூடிய கிரக சேர்க்கை புரிந்து கொள்ள முடியாத மொழியாக அது தெரியும். ஸோ அப்போ தாய் தந்தையர் சொல்கிறது, அதான் ஃபஸ்ட்டே சொன்ன மாதிரி கொஞ்சம் அனுசரிச்சுட்டு போயிடுறது நன்மை ஏற்படுத்தி தரும். முதல் விஷயம், 5ல் குரு உட்கார்ந்து 9வது பார்வையாக கும்பத்தை பார்க்குது. ஆசீர்வாதம் நிறைந்த மாதமாக இதை அமைச்சு தரப்போகுது. அதுவும் சுக்கிரனோட இணைஞ்சு இருக்கிறனால உங்களோட குருமார்களை போய் தரிசிக்கிறது, உங்களுக்கு யாரை வந்து நீங்கள் இந்த இடத்துக்கு வந்ததுக்கு இவங்க தான் காரணம் அப்படிங்கிறவங்க இந்த மாதத்தில் வரக்கூடிய ஜென்ம நட்சத்திரம் அன்னைக்கு உங்கள் நட்சத்திரம் அன்னைக்கு போய் ஆசீர்வாதம் வாங்குறது பல மடங்கு வெற்றியை ஏற்படுத்தி கொடுக்கும். எப்பேற்பட்ட புத்திர தோஷத்தையும் நீக்கி கொடுக்கும். ஸோ டீனேஜ் பசங்களுக்குலேருந்து 60 வயசு பசங்க வரைக்கும் இதுதான் இருக்கும். அப்போ அவங்க இந்த நான் இந்த தெய்வத்தை குருவாக எடுத்துக்கிட்டேன், தெய்வத்துக்கு டெய்லி விளக்கு போடுங்க, இந்த ராகுவோட வீரியமும் குறையும், இந்த குருவுடைய யோகமும் கிடைக்கும். சகட யோகம்னு சொல்லுவாங்க, அந்த யோகத்தையும் ஏற்படுத்தி கொடுக்கும். அடுத்ததாக கும்பராசி குழந்தைகள் நம்ம சொல்லிட்டோம். அடுத்தது உத்தியோகம், 6ஆம் பாவத்தில் புதன். ஸோ எப்போவுமே கும்பராசியை பொறுத்த வரைக்கும் பார்த்திங்கன்னா ஒருத்தரை நம்பி இருக்க மாட்டாங்க. அப்போ இவங்க ரெட்டை வேலை செஞ்சிட்ருப்பாங்க. ஸோ ஒரு தொழில் செஞ்சு ஒரு உத்தியோகத்தில் இருப்பாங்க, பார்ட் டைமாக வேலையும் செய்வாங்க. ஸோ அந்த ப்ரெஷர் வந்து பார்த்திங்கனாக்கா இந்த நேரத்துக்கு அது நல்ல விஷயம், கரெக்டாக அதை பண்ணிட்டு போங்க, சக்ஸஸ் ஏற்படுத்தி கொடுக்கும். அதே நேரத்தில் நண்பர்கள் விஷயத்தில் ஒரு ரெட் கோடு போட்டு வச்சுக்கோங்க. அந்த ரெட் கோடை நல்லா ஸ்ட்ராங்காக போடுங்க. அந்த எல்லையை நீங்களும் தாண்டாதீங்க, அவங்களையும் தாண்ட விடாதீங்க. உத்தியோகத்தில் சக ஊழியர்கள்கிட்டையும் இதையே மெயின்டைன் பண்ணுங்கள், ரொம்ப சிறப்பை ஏற்படுத்தி தரும். திருமணம் பேசும்போது 7ஆம் இடத்துல கேது, ஆனால் சூரியன் ஆட்சி பெற்று வர்றதுனால இந்த சர்பத்தோட வீரியம் குறையத்துக்கு வாய்ப்பு இருக்குது. வரன்கள் பார்க்கணுன்னாலும் தாராளமாக பார்க்கலாம். இல்லறம் சார்ந்த விஷயத்தில் விட்டு கொடுத்து போகிறத விட எந்த விஷயமா இருந்தாலும் உட்கார்ந்து மனம் விட்டு பேசிடுறது சிறப்பு ஏற்படுத்தி தரும். ஸோ 8ஆம் இடத்துல செவ்வாய் இருக்கிறதுனால ஓன் டிரைவிங்கை கொஞ்சம் குறைச்சிக்கோங்க. எந்த ஒரு இடத்துக்கும் நடந்து போகிறது சிறப்பு ஏற்படுத்தி தரும். கொஞ்சம் எக்ஸசைஸ் பண்ணுறது இந்த கும்பராசிக்கு எக்ஸசைஸ், மெடிடேஷன் இதுதான் பெஸ்ட்டு ரிசல்ட்டு. அதை எடுத்துக்கிட்டாலே இந்த ராகுவோட வீரியம் குறையும். நினச்சதை நீங்கள் ரொம்ப ஈஸியாக அச்சீவ் பண்ணிடலாம். ஆரோக்கியம் பேசும்போதும் வந்து பார்த்தீங்கன்னாக்கா உடம்புல வந்து நீர் சத்து குறைஞ்சி போகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அதே போல் சென்சிட்டிவான நர்வ்ஸுன்னுவாங்க. இது இங்கே அடிப்பட்டால் கண்ணு போயிடும், உயிர் போயிடும், அந்த மாதிரி சென்சிட்டிவான நர்வ்ஸ் வந்து வீக்னஸ் ஆகக்கூடிய வாய்ப்பு இருக்கிறதுனால கீரை வகைகள், அதுலேயும் மெயினாக வந்து பார்த்தீங்கன்னாக்கா பிரண்டை துவையில எவ்வளோக்கு எவ்வளோ எடுத்துக்கிறீங்களோ அவ்வளோக்கு அவ்வளோ உங்களோட ஸ்ட்ரெஸ்னஸை நீக்கி கொடுக்கும். அது கும்பராசின்னு இல்லை, யாராக இருந்தாலும் சரி, ஸ்ட்ரெஸ்னஸ் அதிகமாக இருக்குன்னா பிரண்டை துவையில எடுத்துக்கோங்க. நர்வ்ஸ் ரொம்ப வீக்காக இருக்குன்னா பிரண்டை துவையில எடுத்துக்கோங்க, ரொம்ப சூப்பராக ஏற்படுத்தி கொடுக்கும். ஸோ அடுத்தது தொழில். தொழிலுன்னு பேசும்போது வந்து பார்த்திங்கன்னா 10ஆம் அதிபதி 8ஆம் இடத்துல இருக்கார். தொழில் வந்து இருக்குங்க, ஓடுது, திடீர்னு ஸ்டாப் ஆகுது, திடீர்னு. ஆனால் இந்த மாதம் ஸ்மூத்தாக இருக்கும். டெய்லி ஒர்க் இருக்கிற மாதிரி இருக்கும். குறைஞ்ச வருமானம் தான் ஏற்படுத்தி கொடுக்கும், ஆனால் டெய்லி ஒர்க்காக இருக்கும். இந்த ஒர்க் வந்து என்ன ஒரு நாளைக்கு ஒரு 10,000 ரூபாய் தாங்க வரோங்கன்னா போதும். அதை நீங்கள் ரொம்ப ஓவர் கம் பண்ணி எடுக்கிறீங்க அப்படின்னா இந்த மாதத்துல 20 நாள் சைலண்ட்டாக இருக்கிற மாதிரி தான் இருக்கும். அதே மாதிரி ஸ்மூத்தாக பண்ணிக்கிட்டே போங்க. இந்த மாதத்தோட 28ஆம் தேதிக்கு மேலே, ஆவணி 28க்கு மேலே ஒரு பெரிய ஒரு லக்கே ஏற்படுத்தி கொடுக்கும். அதை பயன்படுத்திக்கிட்டிங்கன்னா சிறப்பாக இருக்கும். மூத்த சகோதரம் கும்பராசியை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா அவங்க தான் அண்ணன், அவங்க தான் அக்கா. இவங்களுக்கு மூத்தவங்க இருக்காங்கனாக்கா ஒத்துக்க மாட்டாங்க, எல்லாம் ஈக்குவல் சொல்லிட்டு. ஆனால் வாய் விட்டும் பேச மாட்டாங்க, அடியும் நல்லா வாங்குவாங்க. ஸோ மூத்த சகோதரன் மேலே ஆதாயங்களும் உண்டு. அதே நேரத்தில் கொஞ்சம் என்னதான் வாக்குவாதம் இருந்தாலும் பெரியவங்களை கொஞ்சம் விட்டு கொடுத்து போயிடுறது நன்மையை ஏற்படுத்தி கொடுக்கும். வெளிநாடு செல்லுதல், நாடு விட்டு நாடு செல்லுதல், மாநிலம் விட்டு மாநிலம் செல்றது, இது அவசியம் ஏற்பட்டால் போகிறது சிறப்பு, இல்லையா தவிர்த்துருங்க. மேலும் இந்த மாதம் உங்களுக்கு சிறப்பையும் வெற்றியையும் ஏற்படுத்தி கொடுக்க ஒரே வழிபாடு குலதெய்வ வழிபாடு. குலதெய்வத்துக்குன்னு தனியாக ஒரு மாடம் வச்சு ஒரு விளக்கு போட்டுருங்க, மாடம் வச்சு விளக்கு போட்டுருங்க. குலதெய்வம் பக்கத்தில் தான் இருக்குன்னா உங்களோட நட்சத்திரம் அன்னைக்கு பிறந்த கிழமை அன்னைக்கு போய் தயவு செஞ்சு போய் அவங்க முன்னாடி நின்றுங்க. மிகப்பெரிய ஒரு வரப்பிரசாதமாக இருக்கும். இது முடியாத பட்சத்தில் இருக்கக்கூடியவங்களுக்கு இந்த நாய்களுக்குன்னு ஹாஸ்பிட்டல்ஸ் இருக்கும் இல்லையா, ஏதாவது ஒரு ஜூக்கு போங்க. அந்த ஜூவில் இருக்கக்கூடிய மிருகத்துக்கு உங்கள் கையால் உணவு கொடுங்க. அது நீங்கள் கொடுக்கும்போது அதை சாப்பிடணும், அதுதான் பெஸ்ட்டு இது.
அந்த உணவு சிலர் அலோ பண்ணுவாங்க, சிலருக்கு நாங்கள் பரிகாரமாகவே சொல்லியிருக்கோம். இந்த ராகு அதிகமாக இருக்கக்கூடியவங்க பாம்பு பண்ணைக்கு போங்க, அங்கே இருளர்கள் இருப்பாங்க, அவங்களுக்கு உணவு வாங்கி கொடுங்க. இல்லை அதே போல் ஒரு 100 ரூபாய் கொடுத்தீங்கன்னா அந்த பாம்புக்கே சாப்பாடு வாங்கி கொடுப்பாங்க. சர்பத்தோட விஷங்க இறங்குற மாதிரி சல்லுன்னு அந்த வீரியத்தை குறைச்சி கொடுக்கும் பிரச்சனையை. முடிஞ்சால் அது செய்யுங்க, இல்லாத பட்சத்துக்கு மிருகங்களுக்கு உணவு வாங்கி கொடுங்க. இந்த மாதம் உங்களுக்கு வெற்றியும் சிறப்பையும் ஏற்படுத்தி கொடுக்க வாழ்த்துக்கள்.